தொடர் விடுமுறையொட்டி Tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குவிந்த பக்தர்கள் சுமார் 8 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான Tiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரையில் அமைந்திருப்பதால் சிறந்த பரிகார ஸ்தலமாகவும் சுற்றுலா ஸ்தலமாகவும் திகழ்ந்து வருகிறது. இங்கே முக்கிய திருவிழா நாட்கள் தவிர்த்து நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகிறார்கள். இன்று விடுமுறை தினம் என்பதாலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்ட நாள் காரணத்தினாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பிற மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே கோவிலில் குவிந்து வருகிறார்கள். இன்று மார்கழி மாதம் வளர்பிறை சஷ்டி என்பதால் கோவில் நடை அதிகாலை 3 மணிக்கு திறக்கப்பட்டு 3:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் 4 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மற்ற கால பூஜைகளும் நடைபெற்று வருகிறது. மேலும் பக்தர்கள் கோவில் கடற்கரையில் புனித நீராடியும் நாழிக்கிணறு புனித தீர்த்தத்தில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் சுட்டெரிக்கும் வெயிலிலும் காத்து நின்று இந்த புனித நீராடி வருகிறார்கள். மேலும் 100 ரூபாய் கட்டண தரிசன வரிசையிலும் பொது தரிசன கட்டண வரிசையிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுமார் 8 மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இன்று விடுமுறை தினம் என்பதால் வழக்கத்தை விட அதிகமாகவே தற்போது பக்தர்களின் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. கோவில் வளாகத்தில் பக்தர்கள், குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் தரிசன வரிசையில் வெயிலில் வெகு நேரமாக காத்து நின்று கடும் சிரமத்தை சந்தித்து சாமி தரிசனம் செய்யக்கூடிய ஒரு சூழல் நிலவி வருகிறது. மேலும் கோவிலில் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான கழிப்பறை, குடிநீர் மற்றும் கொட்டகை வசதி இல்லாமல் கடும் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். கோவிலில் கூட்டம் அதிக அளவில் கூடுகின்ற காரணத்தினால் பக்தர்கள் காத்து நின்று நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கப்படவில்லை அப்படின்ற மாதிரியாக வெளி மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெரும்பாலான பக்தர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். எனவே கோவில் நிர்வாகம் விடுமுறை நாட்களில் கூடுதலாக அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.